இனிய காலை வணக்கம் அன்பு மாணவர்களே. இன்றைக்கி இது உங்கள் Professor R Surendran from Government College of Technology. இன்றைக்கி பார்க்க போகிற குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அதாவது துன்பத்துக்கே துன்பம் கொடுப்பாங்களாம். யார்? அவங்க தான் சாம்பியன்ஸ். இடும்பைக்கு இடும்பை படுப்பர். ஒரு நமக்கு துன்பம் வரும்போது கலங்காமல் அதை எதிர்த்து போராடுறவங்க தான் துன்பத்துக்கே துன்பம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஒரு வீடியோகிராஃபிக் லேர்னிங் பண்ணிகிட்ருக்கோம். யாரோ ஃப்ரெண்டு வந்து, ஏ அதெல்லாம் ஏன்டா பண்ணுற, ஒன்றும் வேஸ்ட்ரா அப்படின்னு சொல்கிறான். இல்லை வந்து ஃபேமிலி மெம்பரே வந்து எதுக்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு உங்களை மிரட்டலாம். மிரட்டும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அது வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். இது வந்து வீடியோகிராஃபிக் லேர்னிங் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அவங்களுக்கு வந்து இது மூலிமா வந்து ஒரு சிறந்த எதிர்காலம் கிடைக்கும், அது எனக்கு மட்டும் கிடைக்காது, என்னோட நம்ம குழந்தைங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அதை வந்து தொடர்ச்சியாக பண்ணணும். இதை காட்டினாலே போதும். நீங்கள் என்னென்னா, நம்ம கம்யூனிட்டி லேர்னிங்கில் மற்றவங்க பண்ணுறதெல்லாம் காட்டினாலே இவங்க ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ஃபேமிலியோ அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இல்லை எங்கேயாச்சும் ஒரு எதிர்ப்பு வந்தது அப்படின்றதுக்காக நம்ம பயணத்தை நிப்பாட்டணுன்னா நம்ம முன்னேற்றம் தடைப்படும். ஸோ இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். ஸோ துன்பம் வரும்போது கலங்கி நிற்காதீங்க, ஒதுங்கி போயிடாதீங்க, இல்லை பதுங்கிடாதீங்க, எங்கேயாச்சும் ஓரமாக போய் ஒரு பதுங்கு குழியில் ஒளிஞ்சிக்கிற மாதிரி ஒளிஞ்சிக்காதீங்க. துன்பம் வரும்போது அதை துணிவுடன் எதிர்கொண்டாதான் வந்து துன்பத்துக்கே துன்பம் தர முடியும் மாணவர்களே. ஸோ வந்து ரொம்ப எளிமையான விஷயந்தான் இது, ரொம்ப புரிஞ்சிக்க முடியாத விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையான விஷயம். அட்லீஸ்ட்டு நீங்கள் சுரேந்தர் சாரோட ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட்டு உங்களால் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோகிராஃபிக் லேர்னிங்காச்சும் உங்களால் இது பண்ண முடியணும். அப்போ தான் வந்து உங்களோட பாத் வந்து கரெக்டாக போயிட்டுருக்குன்னு அர்த்தம். ம் மினிமம் ஒரு வீடியோகிராஃபிக் லேர்னிங்காச்சும் பண்ணுங்கள். இடும்பைக்கு இடும்பையை கொடுங்க. இல்லை இடும்பையை கண்டு துன்பத்தை கண்டு ஓடி ஒளியாதீங்க, பதுங்காதீங்க. யாராச்சும் உங்கள் சக்ஸஸ் ஜேர்னியில் தடையாக வந்தாங்கன்னா அவங்கள வந்து தாண்டி போகிறதுக்கு பாருங்கள். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ், வாழ்த்துக்கள். எல்லாருமே வீடியோகிராஃபிக் லேர்னிங்கில் இன்வால்வ் ஆகுங்க. என் கூட வந்து நானூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க ஒரு குரூப்பில். ஆனால் நான் வந்து நாலு பேட்ஸ்மேனை வச்சு தான் ஆடிட்டுருக்கேன். ஆக்சுவலாக நானூறு பேர் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு வீடியோ போட்டாலும் என்ன ஆகிடுது, ஒரு நாளைக்கு நானூறு வீடியோ வரும் மெக்கானிக்கலில் மட்டும். ஸோ நாலு பேர் தான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. இதுலும் தெரிஞ்சுக்கங்க, இடும்பைக்கு இடும்பை கொடுக்கறது நாலு பேர் தான். Thank you champions.